கருப்பு சந்திரன் கதை. காலம் கடந்த சிற்றூரான கருங்காடு. அடர்ந்த காட்டுகள், பழமையான கோயில்கள், மங்கிய மழை மற்றும் புதர் மண்டலங்கள் சூழ்ந்த ஒரு கிராமம். இங்கு பரவியிருந்தது ஒரு பழமையான சாபம், கருப்பு சந்திரன் என்ற ஒருவித மாய சக்தி. ஒவ்வொரு பூர்ணமியில் கருப்பு சந்திரன் தோன்றும் போது ஒரு அபாயகரமான ஆவி கிராமத்தில் தெரியும்.
பாத்திரங்கள். 1. கார்த்திக், 24 வயது இளம் ஆராய்ச்சியாளர். தொன்மங்கள் மற்றும் பழமையான கிராம கதைகள் மீது ஆர்வம். காமராஜர் பல்கலைக்கழகத்தில் பட்டமளித்தவர். 2. சிந்தியா, கார்த்திக்கின் காதலி, வரலாற்று ஆராய்ச்சியாளர். நம்பிக்கைகள் மற்றும் தெய்வ மரியாதைகள் மீது மதிப்பு உடையவர். 3. ஆசாரி, கிராமத்தின் முதியவர், 70 வயது. கருப்பு சந்திரன் பற்றிய பார்ப்படிகள் மற்றும் சாபத்தின் வரலாற்றை அறிந்தவர். 4. மாயன், கருங்காட்டின் பழமையான பூசாரி. கருப்பு சந்திரனின் சாபத்தை களைவதற்கான வழிகளை அறிந்தவர். 5. ஆவி நந்தினி, பழமையான அரசவழிக்குள் கொல்லப்பட்ட ஒரு இளவரசி, சாபமாக ஆவி ஆனவர். 6. விராகன், பழைய சிங்கப்பத்தி அரசன், சாபத்துக்கு காரணமானவர்.
முன்னுரை. கார்த்திக் மற்றும் சிந்தியா பழமையான சாபங்களை ஆராய்ந்து புத்தகம் எழுத விரும்பி கருங்காடு கிராமத்தை அடைகின்றனர். அங்கு அவர்கள் ஆசாரியிடமிருந்து கருப்பு சந்திரன் பற்றிய கதைகளை அறிகின்றனர்.
சாபத்தின் வரலாறு. 300 ஆண்டுகளுக்கு முன் கருங்காட்டில் விராகன் என்ற அரசன் ஆட்சி செய்தான். அவன் நந்தினி என்ற இளவரசியை குற்றமில்லாமல் கொன்று அவளது ஆன்மா சாபமாக கருங்காட்டில் சிக்கியது. கோபத்தில் நந்தினி சாபமிட்டு ஒவ்வொரு பூர்ணமி இரவிலும் கருப்பு சந்திரன் தோன்றும் போது தன்னை துன்புறுத்தியவர்களின் சந்ததியினரை கொல்லும் ஆவியாக மாறினாள்.
ஆவியின் தாக்கம். கிராமத்தில் மங்கலாக இருந்த நிழல்கள், மர்மமான மரணங்கள் மற்றும் இரவில் கேட்கும் கதறல்கள் கார்த்திக் மற்றும் சிந்தியாவை குழப்பம் அடையச் செய்கின்றன. மாயனிடமிருந்து அவர்கள் சாபத்தை முறிக்க ஒரு யாகம் செய்ய வேண்டும் என கேட்கின்றனர்.
மாயனின் ஆலோசனை. யாகத்திற்கான தேவைகளை பெறும்போது கருப்பு சந்திரன் தோன்றும். நந்தினியின் ஆவி சிந்தியாவை பிடிக்க முயல்கிறது. கார்த்திக், மாயன் மற்றும் ஆசாரி சேர்ந்து மந்திரங்களை உச்சரித்து சிந்தியாவை காப்பாற்றுகிறார்கள்.
நந்தினியின் கதை. யாகத்தின் போது நந்தினியின் ஆன்மா கருணை கேட்டு தனது வேதனையை வரலாற்று புத்தகத்தில் இடம்பெறச் செய்ய வேண்டும் என கூறி சாபத்திலிருந்து விடுதலை பெற விரும்புகிறாள்.
உச்சகட்டம். கார்த்திக், சிந்தியா மற்றும் மாயன் இணைந்து யாகத்தை நிறைவேற்ற நந்தினியின் ஆன்மா சாபத்திலிருந்து விடுதலை பெறுகிறது. கருப்பு சந்திரன் மங்குகிறது.
கடைசி பகுதி. கிராமத்தில் சாபம் நீங்கியது. கார்த்திக் மற்றும் சிந்தியா நந்தினியின் கதை மற்றும் சாபத்தின் வரலாற்றை பதிவு செய்து ஒரு நூல் எழுதுகிறார்கள்.
கருங்காட்டில் வீசும் காற்றில் ஒரு அமைதியும் நிம்மதியும் நிலை கொள்கிறது.
தீர்க்கம்: கருப்பு சந்திரன் தோன்றும் இரவு மற்றும் யாகத்தின் விளைவுகள், மாய மந்திரங்கள் மற்றும் ஆவியின் துன்புறுத்தல்களின் விவரணைகளுடன் கதையை முழுமையாக உருவாக்கலாம். அதனுடன் களிகூர்ந்த கிராம காட்சிகள், பழமையான கோயில்கள் மற்றும் மனதை அச்சுறுத்தும் சூழல் சேர்த்து கதையை விரிவுபடுத்தலாம். இந்த கதை எப்படி இருக்கிறது? இதைப்போல் இன்னும் விரிவாக எழுத வேண்டுமா?
இத்துடன் கதை முடிகிறது. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல கதைக்காக காத்திருப்போம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ப்ளீஸ் லைக் பண்ணிக்கோங்க.